நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் என்னவெல்லாம் பார்க்க போறோம் தெரியுமா? கைதாகும் நம் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கலவர வழக்கில் அதிரடி உத்தரவு. இரண்டாவதாக பிலிக்ஸ் ஜெரால்டு தெரியுமா? சவுக்கு சங்கர் அவருடைய பேட்டியை ஒளிபரப்பு செய்தாரு. ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனல் ஓனர், அவருக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. ஜாமீன் கிடைத்திருக்கிறதே என்று மகிழ்ச்சி அடைவதா, இல்ல அவருக்கு ஒரு நீதிமன்றமானது பெரிய ஆப்பை சொருவி இருக்கிறது, அந்த ஆப்பை நினைச்சு வேதனை அடைவதா என்று தெரியல. ஆனா பிலிப் ஜெரால்டு அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாக நிறைய பேரும் கருதுகின்றார்கள். அப்படி என்ன பிலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாக சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவிக்கிறாங்க, அதையும் சேர்த்தே சொல்லிடுறேன். மூன்றாவதாக நம்ம பார்க்க போறது சவுக்கு சங்கர் அவர்களும் இன்னும் இரண்டொரு நாட்கள்ல வெளியே வந்துருவாராம். அவருக்கு அத்தனை வழக்கிலும் ஜாமீன் கிடைக்க போகுதான் அவங்க வழக்கறிஞர் உறுதியாக சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இல்லாம சவுக்கு சங்கர் அவர்களுக்கு உடல்நல கோளாறாம், சேலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றாராம். அது என்ன விஷயம் என்று சேர்த்தே பார்த்துடலாம். அதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை எதற்காக கைது பண்றாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்துடலாமா? இப்போ மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றமானது அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை கைது பண்ணி ஆஜர்படுத்தும்படி உத்தரவிட்டிருக்குது. ஆனா இதற்கு முன் அமர்வு அடுத்த அமர்வுல அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த கலவர வழக்கில் ஆஜராகணும் அப்படின்னு உத்தரவிட்டிருந்தாங்க. ஆனா போன அமர்வுக்கும் இந்த அமர்வுக்கும் இடையில வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்திட்டாங்க. அதனால அண்ணன் ஆஜராக முடியாம போயிடுச்சு. இரண்டாவது, அண்ணன் ஆஜராகாம இருந்தார் இல்லையா, அதை பற்றியான விவரங்களை மனுதாக்கல் மூலமாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கணும் இல்லையா? எப்பொழுதெல்லாம் நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்றாங்களோ நீதியரசர், அப்போதெல்லாம் ஆஜராகலனா கூட ஏதாவது ஒரு தருணத்தில் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகி இந்த கலவர வழக்கில் கருத்தை சொல்லியிருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக அவர் ஆஜராகவே இல்லை. இந்த பிரச்சனை காரணமாக இந்த வழக்கில் தொடர்ச்சியாக ஆஜராகாம இருந்தது காரணமாக உடனடியாக கைது பண்ணி நீங்க நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. ஆனால் நிச்சயமாக நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கைதாவார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அது என்ன ஐயா கலவர வழக்கு அப்படின்னு தானே கேட்குறீங்க? அது ஜெயலலிதா ஆட்சியில் நிகழ்ந்தது. கிட்டத்தட்ட 2003ஆம் ஆண்டு மயிலாடுதுறையில் விசிகா சார்பில் ஒரு பேரணி நடத்துறார். அந்த பேரணியில் கலவரம் ஏற்பட்டு போகுது. அந்த வழக்கில் தான் இப்போ அவரை கைது பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்தினார் அப்படின்றத பார்க்கணும். ஜெயலலிதா அவர்கள் 2002 அக்டோபர் முதல் வாரத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க சட்டமன்றத்தில். என்ன சட்டம்னு பார்க்கின்ற போது கட்டாய மதமாற்ற தடை சட்டம். அந்த தடை சட்டத்தை எதிர்த்து தான் நம் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் 2003 ஆர்ப்பாட்டம் நடத்துறார். சரிங்க, கட்டாய மதமாற்ற தடை சட்டம் எதற்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது ஜெயலலிதா அவர்களே விளக்கம் அளிச்சிருந்தாங்க. என்ன விளக்கம் அளிச்சிருந்தான்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிற மதத்துக்கு போறத இந்த சட்டமானது எந்த விதத்திலும் தடை செய்யலை. நீங்க விருப்பப்பட்டு போங்க, அதோடு இரண்டாவது, நியாயமான காரணங்கள் அடிப்படையில் அந்த மதத்துக்கு போங்க, கடவுளால் ஈர்க்கப்பட்டேன், எனக்கு நன்மை கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு வேணா போங்க. ஆனால் ஆசை வார்த்தை கூறி அடுத்த மதத்துக்கு மதமாற்றம் செய்யக்கூடாது, வற்புறுத்தல் செய்யக்கூடாது, மிரட்டல் கூடாது. அப்படிதான் தமிழகத்தில் பல இடங்களில் மதமாற்றமானது நிகழ்கிறது. அதனால தான் இந்த கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வரேன். விருப்பப்பட்டு போறவங்க போங்கப்பா, உங்களை தடை பண்ணலப்பா அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க. ஆனால் உண்மையாகவே கட்டாயப்படுத்தி மதமாற்றம் நிகழ்ந்ததா அப்படின்னு சொல்லும்பொழுது ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த சட்டம் கொண்டு வந்து விட்டு ஒரு 3 நிகழ்வுகளை சுட்டி காட்டுகின்றார்கள். முதல் நிகழ்வு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு போகுதுங்க. அங்கே லட்சுமிபுரம் என்ற ஒரு ஊர், அந்த இடத்துல 800 தலித்துகள் வந்து இஸ்லாம் மதத்துக்கு தாவறாங்க. அப்படி தாவுகின்ற பொழுது அந்த மதமாற்றம் என்பது கட்டாய மதமாற்றமாக அமைந்து போய்விட்டது. சாதிய இழிவு வேண்டாம் என்றால் நீங்க லட்சுமிபுரமா, ஆமாம், அதிலிருந்து ஒட்டுமொத்த பேரும் வந்து இஸ்லாம் மதத்துக்கு மாறிடுங்க அப்படின்னு சொல்லி மதமாற்றமானது நிகழ்ந்ததாம், சாதிய கொடுமைகளை எதிர்த்து. அந்த தருணத்தில் அந்த ஊருக்கு நம்ம வாஜ்பாய் அவர்கள் கூட வந்தாராம். வந்து ஏன் மதமாற்றத்தில் வந்து ஈடுபடுறீங்க, மதமாற்றத்தில் ஈடுபடாதீங்க, அந்த மக்களுக்கானவற்றை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாஜ்பாய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஊருக்கு என்னென்ன தேவை என்பதெல்லாம் கேட்டு குடிநீர் தொட்டியிலிருந்து சாலையிலிருந்து அவர் அன்னைக்கு செய்து கொடுத்தாராம் மதமாற்றத்தை தடுக்கும் விதமாக. ஆனால் அன்னைக்கு மதமாற்றமானது தடுக்கப்படலை. கிட்டத்தட்ட 800 தலித்துக்கள் இஸ்லாமியராக மாறிட்டாங்க. அது லட்சுமிபுரம் என்று தான் நான் நினைக்கிறேன், அந்த பெயர் மறந்து போச்சு. ஆனால் இப்போது அந்த லட்சுமிபுரமானது அப்துல்லாபுரம் என்று மாற்றப்பட்டு விட்டது. இதை பற்றி ஜெயலலிதா அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாவது, கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு கலவரம், அதை அடிப்படையாக வைத்து தலித்துகளை மதமாற்றத்தில் ஈடுபட்டிருக்காங்க. மதுரை, திருநெல்வேலி என்று ராமநாதபுரம் இப்படி பல இடங்களில் மதமாற்றமானது கொத்து கொத்தாக நடக்குதாம். அதுக்கான ஆதாரமானது ஜெயலலிதாவுக்கு கிடைச்சிதான். அத்தனை மத மாற்றங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விருப்பப்பட்டு நிகழலை. கிட்டத்தட்ட 800 பேருக்கும் வந்து ஒரே விருப்பம் இருக்குமா? 1000 பேருக்கும் ஒரே விருப்பம் இருக்குமா? 1000 பேருக்கும் ஒட்டுமொத்தமாக கடவுள் அருள் கிடைச்சிச்சா? இல்லை அவங்க ஆசைப்பட்டு தான் 800 பேரும் மதத்துக்கு போகிறாங்களா? அப்போது அதில் விருப்பம் இருப்பதாக தெரியலையே. அப்போ தமிழகத்தில் அநியாயமாக கட்டாயப்படுத்தி மதமாற்றம் நிகழுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்டாய மதமாற்ற தடை சட்டங்களை கொண்டு வந்தாங்களாம் ஜெயலலிதா. ஆனால் 2004 நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் ஒட்டுமொத்தமாக 39 சீட்டும் தோத்துட்டாங்க தமிழகத்தில். பிறகு கட்டாய மதமாற்ற தடை சட்டம் தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனடியாக அந்த சட்டத்தை 2005 திரும்ப பெற்று விடுகின்றார்கள்.
இந்த கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை எதிர்த்து தான் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மயிலாடுதுறையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அந்த தருணத்தில் தான் கலவரம் ஏற்பட்டது. அந்த கலவர வழக்கில் தான் ஆஜராகலை, அதனால தான் இப்போ கைதாக போகிறாரு. அதற்கு பிறகு ரெட்பிக்ஸ் ஓனர் ஃபிலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களுக்கு இன்னைக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. ஆனால் ஜாமீன் கிடைத்தாலும் அவருடைய ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலை முடக்க சொல்லியிருக்கிறது உயர்நீதிமன்றம். நீதியரசர் டிவி தமிழ்ச்செல்வி அவர்கள் வந்து அந்த அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். ஏன் இந்த அதிரடியான உத்தரவு அப்படின்னு சொல்லும்பொழுது, ஃபிலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் அவர்களுடைய வீடியோவை ஒளிபரப்பு பண்ணார். இந்த மாதிரி இதோட நடந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு 2 வழக்கில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்து ஜாமீனும் பெற்றிருக்கின்றாராம். ஆனால் இதோட இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தாலும் அவர் அந்த நடைமுறையை கடைபிடிப்பதே கிடையாது. அதனால் ஃபிலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு வாதாடினாங்க தமிழக அரசாங்கத்துடைய சார்பில். ஆனால் சவுக்கு சங்கர் அவர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றமானது காவல்துறையினரை அவமதித்து பேசின வழக்கில் ஜாமீன் கிடைச்சிருக்குது. அந்த பேட்டியை ஒளிபரப்பு பண்ண ஃபிலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாதா? அதனால் ஏற்கனவே அந்த வழக்கில் சவுக்கு சங்கருக்கும் சரி ஃபிலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களுக்கும் வேறு சில நீதிமன்றங்களில் ஜாமீன் கிடைத்திருக்குது. அதனால் இந்த ஒரு வழக்கிலும் ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. உடனடியாக நீதியரசர் டிவி தமிழ்ச்செல்வி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் கொடுக்குறோம், ஆனால் ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா முடக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவதூறுகளை பரப்புவதற்கு ஊடகத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது. தொடர்ச்சியாக அவர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ எச்சரித்தும் அதை கடைபிடிப்பது கிடையாது, அதனால் முடக்கிட்டாங்களாம். ஆனால் சமூக வலைத்தளத்தில் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, என்னங்க இது கருத்துரிமை என்பது கிடையாதா? எப்போதும் இந்த மாதிரி அவதூறு வீடியோக்கள் இருந்தால் அந்த வீடியோக்களை மட்டும்தானே நீக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அவருடைய அடிப்படை வாழ்வாதாரம் அந்த யூடியூபு. ரெண்டாவது அவருடைய கருத்துரிமை. எவ்வளவோ ஏகப்பட்ட நல்ல கருத்துக்கள் அந்த சேனலில் இடம்பெற்றிருக்கும். அதுவும் கிட்டத்தட்ட 2 மில்லியனுக்கு மேலான ஃபாலோவர்ஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரெட்ஃபிக்ஸில். அதை ஒட்டுமொத்தமாக முடக்கினா அவர் என்ன பண்ணுவார்? அதனால் நிறைய பேரும் வந்து பார்த்திங்கன்னா திமுக தொடர் வெற்றி காரணமாக தான் என்ன செய்யணும் என்ன செய்யலை அப்படின்றத வந்து அதனால் புரிந்து கொள்ள முடியல. அதனால் யாரெல்லாம் அவங்களுக்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்களுக்கு எதிராக அடக்குமுறையை ஏவுகிறது. அதாவது திமுக செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் மக்கள் அங்கீகாரம் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இந்த தொடர் வெற்றியானது மக்கள் அங்கீகாரமாக தானே பார்க்குது திமுக. அதனால் நம்ம என்ன செஞ்சாலும் இனி கண்டுக்க மாட்டாங்க என்பதனால திமுக எதிராக விமர்சனம் வைக்கிறவங்கெல்லாம் அதிரடியாக கைது பண்ணி உள்ளே போடுறாங்களாம். அதுலேயும் சமூக வலைத்தளத்தில் என்ன கருத்து தெரிவிக்கிறான்னு கேட்டிங்கன்னா, திமுக 70 ஆண்டு கால கட்சி. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய ஆளுமைகள்லாம் பார்த்தது.
ராஜாஜியை பார்த்துருக்காங்க, காமராஜரை பார்த்துருக்குறாங்க, அதற்கு பிறகு வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா என்று பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் பார்த்து அரசியல் செஞ்சவங்க இன்னைக்கு திடீர்னு சாதாரண யூடியூபர்ஸை பார்த்து பயப்படுறாங்க. பிரியாணி மேன் அவன்லாம் என்ன பெரிய சமூகத்தில் பெரிய அழுத்தத்தை கொடுத்துட போகிறான். அதுவும் யாரை பற்றியெல்லாம் அவதூறு பேசினான் என்று சொன்னாங்களோ அவங்கெல்லாம் யாருமே வந்து புகார் அளிக்கலை. செம்மொழி பூங்கா பற்றி பிரியாணி மேன் சொன்னது ஓரளவுக்கு கல யதார்த்தம்தான். ஆனால் திமுக எடுத்துக்கொண்டது தவறான விடயம். செம்மொழி பூங்கா பற்றி பேசினதுக்காக பிரியாணி மேனை கைது பண்ணி உள்ளே போட்டிருப்பது திமுகவை தொடர்ச்சியாக இந்த பிரியாணி மேன் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுறான் என்ற ஒரே எண்ணத்தினால அவன் வாயை மூணு என்பதற்காக கிடைத்த சந்தர்ப்பத்தை திமுக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. விமர்சனங்கள் என்பது திமுக வந்து பார்த்தீங்கன்னா வளப்படுத்தும், திமுக கருத்துரிமைக்கு முன்னுரிமை அளிக்கும் என்றெல்லாம் எதிர்கட்சியாக இருக்கின்ற போது பேசினாங்க. மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தை ஒட்டுமொத்தமாக விலைக்கு வாங்கிட்டாரு, அவர் கருத்துரிமைக்கு மதிப்பு தருவதே கிடையாது, ஊடகத்துடைய குரல் வலையை நறுக்கிறாரு அப்படின்னு சொல்லுகின்ற இதே திமுக மாநிலத்தில் என்ன செஞ்சிருக்கிறது? ரெட்ஃபிக்ஸ் அந்த யூடியூப் சேனலை முடக்கினது சரி கிடையாது என்று சமூக வலைதளவாசிகள் கருத்து தெரிவிக்கிறாங்க. நீதிமன்றம் எந்த வியூவில் பார்த்துருக்குன்னு நமக்கு தெரியாது. ஏன் யூடியூப் சேனலை முடக்க சொன்னாங்கன்னு விஷயமா நமக்கு தெரியாது. நமக்கு தெரிந்த ஒரே செய்தி, ஜாமீன் கிடைச்சிருச்சு ரெட்ஃபிக்ஸ் ஓனர் பிரிக்ஸ் ஜெரால்டுக்கு. ஆனால் அவருடைய யூடியூப் சேனலை வந்து முடக்கியிருக்காங்க. அதுதான் அவருக்கு வந்து பெரிய ஆப்பு. ஏன்னா கை கால் உடஞ்ச மாதிரி ஆயிடும்பா. புதிய சேனல் தொடங்கிக்குவார், ஆனால் அந்த சேனலில் வந்து திமுக பற்றி பேச மாட்டார் என்று எப்படி உறுதியளிக்க முடியும்? வழக்குகளை பற்றி பேசாதீங்க அப்படின்னு நீதியரசர் உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஃபிலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் வெளியே வந்து எந்த மாதிரி நிலைப்பாடு எடுக்க போகிறார் என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அவங்க வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் வழக்கை பற்றி நாம் பேச மாட்டோம். இரண்டாவது, இப்போது நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதையெல்லாம் கடைபிடிப்போம். இனிமே இது போன்று ஃபிலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொள்ள மாட்டார் என்று உத்தரவாதம் அளித்திருக்கின்றார். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நம்ம சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வந்து உடல்நல கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. நம்ம சவுக்கு சங்கர் மீது உதகையில் ஒரு வழக்கு பதியப்பட்டது. அந்த வழக்குக்காக உதகை நீதிமன்றத்துக்கு போனார். அங்கே ஆஜர்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாடு காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் அவர்களை எங்கள் கஸ்டடிக்கு 5 நாள் கொடுக்கணும், அவரை நாங்கள் இந்த வழக்கில் விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் ஏங்க எல்லாமே ஒரே வழக்கு தாங்க. சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருக்கின்ற கிட்டத்தட்ட ஒரு 15 வழக்குகள் ஒரே நிகழ்வுக்கு போடப்பட்ட வழக்குகள் தாங்க. காவல்துறையினரை அவமதிச்சு விட்டாங்க அப்படின்ற ஒரே வழக்குக்காக தான் 15 வழக்குகள் போட்டிருக்காங்க. 15 நீதிமன்றத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆஜராகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 10 நீதிமன்றங்களில் இதே வழக்குக்கு ஜாமீன் கிடைத்திருக்குது. உச்ச நீதிமன்றத்தில் குண்டர் சட்டமானது நீக்கப்பட்டு அவருக்கு இதே மாதிரியான வழக்கில் ஜாமீனும் கிடைத்திருக்குது. அதனால் காவல்துறையை அவதூறாக பேசிட்டார் என்ற வழக்கில் 5 நாளாங்களா காவல்துறை கஸ்டடி, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அவங்க வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க, ஒரே ஒரு நாள் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்ல, அதற்கு பிறகு சவுக்கு சங்கர் அவர்களை ஒரு நாள் போலீஸ் காவலில் கொடுத்தாங்க. 24 மணி நேரம் விசாரித்து விட்டு உதகை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க. பிறகு அங்கிருந்து அப்படியே புயல் சிறைக்கு சவுக்கு சங்கர் அவர்களை அழைச்சிட்டு வராங்க. அப்படி அழைச்சிக்கிட்டு வருகின்ற போது சேலத்துக்கு அருகாமையில் ஆத்தூரில் அவருக்கு நெஞ்சுவலி ஏற்படுகிறது. பிறகு ஆத்தூர் மருத்துவமனையில் அவரை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுகின்றார். காவல்துறை பாதுகாப்புடன் 2 மணி நேரம் மருத்துவம் எடுத்துக்கொள்ளுகின்றார். சிகிச்சை முடிந்து வேனில் ஏற்றுகின்றார்கள். அப்படி வேனில் ஏற்றுகின்ற போது அங்கிருக்கின்ற பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து கொள்கின்றார்கள். அந்த தருணத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஒரே விஷயத்துக்காக பல்வேறுபட்ட காவல் நிலையத்தில் வழக்கு பதியப்படுகிறது என்றால் என் மீது அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய அழுத்தம் தான் அப்படின்ற விஷயத்தை பதிவு செய்துட்டு போயிருக்கிறாரு. சவுக்கு சங்கருக்கு இன்னும் 3 வழக்கில் ஜாமீன் கிடைக்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று உதகையில், இன்னும் 2 மதுரையில் இருக்கின்ற கஞ்சா வழக்கு. அவையெல்லாம் திங்கட்கிழமைக்குள்ளாக ஜாமீன் கிடைத்துவிடும் என்று அவங்க வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் விரைவில் வெளியே வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஊர் வாயை கூட மூடிடலாம் போல இருக்குது, ஆனால் சவுக்கு சங்கருடைய வாயை மூட முடியாது போல் இருக்குதுங்க. காவல்துறையினுடைய கெடுபடியான பாதுகாப்பு இருக்காரு. இன்னும் அவருக்கு பல வழக்கில் ஜாமீன் கிடைக்க வேண்டும். ஆனால் இவர் கைது செய்ததுக்கு ஆளுங்கட்சி தரப்பு தான் காரணம், முக்கிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் காரணம் என்பதை இப்பொழுது அங்கங்கே பதிவு செய்துவிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இவர் நீதிமன்றத்தில் ஏப்பா வழக்கை பற்றி பேசக்கூடாது என்று உத்தரவாதம் வாங்கினா பேசாமல் இருப்பாரா? இவர் சிறையில் இருக்கிற போதே இந்த அளவுக்கு அதிரடி காட்டுறாருன்னா வெளியே வந்தால் என்ன ஆகும் என்பதுதான் எல்லாருடைய கேள்வியாக இருக்கிறது. சரி, எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம், எல்லாம் நல்லதுக்கா கெட்டதா என்பதெல்லாம் பற்றி. நன்றி நண்பர்.